Hi guys, welcome to Lucky Space. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வோ மோட்டர் பத்தின வீடியோ தான். சர்வோ மோட்டர் பத்தின வீடியோ வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த சர்வோ மோட்டர் போடுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய கிளச் மோட்டருக்கு பதிலாக தான் இந்த சர்வோ மோட்டர் போடுவாங்க. இது போடுறதுனால கரண்ட் பில் வந்து செவன்டி பர்சன்ட் மிச்சம் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் இல்லாமல் தச்சுக்கலாம், ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், எல்இடி லைட் வேணாலுமே நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சர்வோ மோட்டார் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டீம் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணும்னாலுமே நம்ம வந்து ஸ்டாக் அவைலபிள் பண்ணியிருக்கோம். இந்த பொருள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்குமே கொரியர் அவைலபிள் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுத்துருக்கு, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஊருக்குமே கொரியரும் பார்சலுமே அவைலபிளாக இருக்குது. Okay, bye friends.